அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி 21 செப்டம்பர் 6 சனிக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தசி திதி, அவிட்ட நட்சத்திரம், அதிகண்ட நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு நடராஜர் அபிஷேகம், அனந்த விரதம், ரெண்டு விசேஷங்கள் இருக்குது. நேற்றைய நாளை நம்ம பார்த்தது பிரதோஷம், சிரவண விரதம், ஹரி ஹர வழிபாடு ரெண்டுமே இருக்கிறது. சிவனையும் விஷ்ணுவையும் வழிபடக்கூடிய அம்சமானது இருந்தது. தொடர்ந்து இன்றைக்கும் அப்படியே இருக்கிறது, நாளைய நாளும் அப்படியே இருக்கிறது. அதனால் இந்த நாட்கள்லாம் ரொம்ப மகத்தானது, மகத்துவமானது. இந்த நாட்கள்லாம் யாரால் விரதம் இருக்க முடியுமோ ரொம்ப பாக்கியவான்கள். முடியாதவர்கள் யாரால் வழிபாடு செய்ய முடியுமோ, கோவில்களில் பூஜைகளில் போய் கலந்து கொள்ள முடியுமோ அவர்களெல்லாம் பேறு பெற்றவர்கள், கொடுத்து வைத்தவர்கள். யாரெல்லாம் தான தர்மங்களை செய்கிறீங்களோ இவங்கெல்லாம் அவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நேற்றைக்கு மிகச்சிறந்த நாள். பெரும்பாலானவர்கள் நேற்றைய நாளின் கடமைகள்லாம் செய்து நல்ல பலனை பெற்றிருப்பீர்கள். அதுபோல் இன்றைய நாள், நாளைய நாளும் அப்படியே. இன்றைக்கு என்ன விசேஷம்? இன்றைக்கு ரெண்டு விசேஷங்கள். ஒன்று நடராஜர் அபிஷேகம், மற்றொன்று அனந்த விரதம். நடராஜர் அபிஷேகம்னா என்ன? பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்த விஷயம்தான். அதாவது ஆலயம் அப்படின்னு இருந்தால் ஆகம விதிகளின்படி 6 கால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. 4 கால பூஜைகள் நடக்கக்கூடிய கோவில்கள், 2 கால பூஜை நடக்கக்கூடிய கோவில், ஒரே கால பூஜை மட்டுமே நடக்கக்கூடிய கோவில்னு இருக்கிறது. ஆனால் எல்லா கோவில்லையுமே குறைந்தபட்சம் 4 கால பூஜை நடக்கணும், விசேஷமாக 6 கால பூஜை நடக்கணும்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நம்ம ஸ்ரத்தையாக அதையெல்லாம் கவனித்து பங்கெடுத்து அதற்கெல்லாம் பொறுப்பு ஏற்றுக்கொண்டு செய்கிறோன்னு சொன்னால், எந்த கோவிலில் இப்படிப்பட்ட பூஜை நடக்கிறதோ அந்த பகுதியே, அந்த ஊரே, அந்த சுற்றுப்புறமே சுபிக்ஷமாக இருக்கும். மாதம் மும்மாறி பெய்யும், எந்த பஞ்சமும் இல்லாமல் எல்லா வளங்களும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கும். அப்படியாக 6 கால பூஜைன்னு சொல்கிறோம். நமக்கு ஓர் ஆண்டுன்னு சொல்லக்கூடியது தேவலோகத்தில் தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கு வரும். அப்போது தேவர்கள் 6 காலமும் சிவனை பூஜிக்கிறார்கள், நடராஜ பெருமானை அபிஷேகம் செய்கிறார்கள். அப்படி செய்கிறதுனால நமக்கு அவங்களுக்கு ஒரு நாள்னா ஒரு வருஷம் இல்லையா? ஒரு வருஷத்தில் நம்ம 6 முறை அவருக்கு அபிஷேகம் செய்யக்கூடியதாக இருக்கிறது. ரொம்ப விசேஷமாக இதில் எல்லாருக்கும் பிரசித்தியானது ஆருத்ரா, மார்கழி மாதத்தில் வரக்கூடியது, ஆணி திருமஞ்சனம் ஆனி மாதத்தில் வரக்கூடியது. அதுபோல் இன்றைக்கு ஒரு நாள். அதனால் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று நடராஜ பெருமானுக்கு விசேஷமான திருமஞ்சனத்தை இன்றைய நாளில் செய்கிறது, அதை கண்ணால் கண்டு பேறு பெறுவது விசேஷமான ஒன்று. இது வந்து ஒரு ஆண்டிற்கு 6 முறை நடக்கிறது. அடுத்து ஒரு ஆண்டிற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு விரத நாள் இன்றைய நாள். அது வந்து அனந்த விரதம். பெரும்பாலானவர்களுக்கு இது போல் சில குறிப்பிட்ட விரதங்களை பற்றி வந்து அவ்வளோவா தெரியாது, பிரசித்தியானது மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்டதையும் கூட நம்ம சொல்லி கொண்டிருப்போம். எல்லா வளங்களையும் பெறணும், எல்லா வரங்களையும் பெறணும், எல்லா தெய்வ வழிபாட்டையும் நம்முடைய சக்திக்கு ஏற்றவாறு செய்யணும்னு சொல்லி. அப்படியாக அனந்த விரதம்னு சொன்னால், அனந்த அப்படின்னு சொன்னால் என்ன ஞாபகம் வரும் நமக்குன்னா, அனந்த பத்மநாப சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய திருவேன்றம் திருவனந்தபுரத்தில் இருக்கார் இல்லையா, உலகத்தின் மிகப்பெரிய கோவில், அதாவது செல்வம் அதிகமாக இருக்கக்கூடிய கோவில் எல்லாம் சொல்லி ரொம்ப பிரசித்தியாக எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா. அப்படிப்பட்ட அனந்த பத்மநாப சுவாமிக்கான விரதம் இருக்கிறது. அவரை வழிபடுறது தான் இந்த நாள். அனந்தன்னு சொன்னால் அவர் வந்து அந்த ஆதிசேஷன் மீது சயனம் கொண்டிருப்பார். சயன பெருமாள்னு சொல்லுவோம், பள்ளி கொண்ட பெருமாள்னு சொல்லுவோம், அனந்த பத்மநாப சுவாமின்னு சொல்லுவோம். அந்த பள்ளி கொண்டு இருக்கார் இல்லையா ஆதிசேஷன், அதுவும் பெருமாள் தான். பெருமாளே வந்து படுக்கையாகவும் இருக்கார், பெருமாளே அதில் படுத்துட்டு இருக்கார், பெருமாளே பார்க்கடலாகவும் இருக்கார், பெருமாளே அந்த பார்க்கடலில் சயனம் கொண்டவராகவும் இருக்கார். நமக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார், வெளியிலேயும் அவர் தான் இருக்கார் சொல்கிறோம் இல்லையா. அப்படியாக அந்த ஆதிசேஷன்னு சொல்கிறோம் இல்லையா, ராகு கேதுன்னு இதை சொல்கிறோம். அப்போது ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் சம்பந்தமாக தோஷம் இருந்ததுன்னு சொன்னால் இந்த நாளில் விரதம் இருந்து அனந்த பத்மநாப சுவாமியை வழிபட்டால் அந்த தோஷமானது தீரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த நாளில் அந்த விரதம் இருந்து அவருக்கு வந்து அபிஷேகம் செய்கிறது, அவருக்கு வந்து நைவேத்தியம் செய்கிறதெல்லாம் 14ன்னு சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் செய்வாங்க. ஏன்னா இந்த விரதமானது சதுர்த்தசி திதி அன்றைய நாளில் வரக்கூடியதுனால. அப்படியாக இன்றைய நாள் வந்து நம்ம நடராஜ பெருமானுடைய திருமஞ்சனத்தையும் செய்வோம், அனந்த பத்மநாப சுவாமி விரதம் வழிபாடு இதையும் செய்து நற்பலனை பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் சுக்கிரன், சிம்மராசியில் சூரியன் புதன் கேது, கன்னிராசியில் அங்காரகன், மகர ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. மகர ராசியிலே சஞ்சரிக்கின்ற சந்திரன் இன்று முற்பகல் 11:15 மணி அளவிலே கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மிகச்சிறந்த சாதகமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. விரயத்தில் சனி இருக்கார், நிறைய செலவுகளை வந்து கொண்டு இருக்குது. மூன்றாம் இடத்துல குரு இருக்கார், செய்த வேலையை திரும்ப திரும்ப செய்ய வேண்டியது இருக்குது. செயல்கள்லாம் சுலபமாக இல்லை, ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த நாள்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நமக்கு வந்து ஒரு எண்ணம் வரலாம். ஆனால் இந்த சனின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஆண்டுக்கோள், ஓராண்டை கடந்து 2 வருடம் 2.5 வருடங்கள் வந்து ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். அப்போது சனி வந்து விரயத்தில் இருக்கார், ஜென்மத்தில் இருக்கார், பாதத்தில் இருக்கார், அல்லது 4ஆம் இடம் அர்த்தாஷ்டமத்தில், 7ஆம் இடம் கண்டக சனியா, 8ஆம் இடம் அஷ்டம சனியாக இருக்கார் சொன்னால் அந்த 2.5 வருஷம் முழுக்க வந்து நமக்கு கஷ்டங்கள் இருக்காது. அதிலிருந்து 1.5 வருஷம் இருக்கக்கூடிய ராகுகேத்து எங்கே இருக்காங்க, ஓராண்டு ஒரு ராசியில் இருக்கக்கூடிய குரு எங்கே இருக்கார், மாத கோள்களாக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் எங்கே இருக்காங்க, சந்திரன் தினகதியில் இருக்கக்கூடிய எங்கே இருக்காருன்னு பொறுத்து பலன்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அதனால் உங்களுடைய விரய சனியினால் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட இந்த நாள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சுகாதிபதி சந்திரன் ஜீவன லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்ச்சாரம் லாபஸ்தானத்திற்கு வரும்போது, லாபஸ்தானத்திற்கு வந்தாலே நல்லது. அங்கே ராகுவோடு சேர்ந்து குருவுடைய பார்வையை பெறுகிறார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். எப்படி வரும் அந்த லாபம்? உங்களுடைய உத்தியோகம் மூலமாக அந்த லாபம் வந்து சேரும். அதன் பிறகு உங்களுடைய சொத்துக்கள் மூலமாக லாபம் வந்து சேரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெற புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளணும். அதாவது ஒரு விஷயத்தை மேம்போக்காமல் செய்யாமல் முழு கவனத்தோடு செய்யறது பலன் தரக்கூடிய வழி. பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் சலுகைகளை பெறுவது, ஏதாவது ஒரு வகையில் கூடுதல் வருமானத்தை பெறுவது, சொத்துக்கள் வாங்கணும், ஏற்கனவே இருக்கக்கூடிய சொத்துக்களை புதுப்பிக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்களை பெறுவது, இதெல்லாம் பலனாக இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு அனுசரணையாக போயிடணும். சண்டை சச்சரவுகள் மட்டும் தவிர்க்கணும். மன ரீதியாக உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால் போதுமானது. நல்ல பலன்கள் முழுமையாக வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்களே, மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகின்றது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் ஜீவனஸ்தானம். அந்த இடத்துல தான் ராசியாதிபதி சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். சுக்கிரனும் சந்திரனும் பார்த்து கொள்கிறாங்க. இது நாள் தொடங்கும் போது. அதன் பிறகு சந்திரன் 10ஆம் இடத்திற்கு வருவார். ராகுவோடு சேருவார். குருவுடைய பார்வையை பெறுவார். செவ்வாயுடைய நட்சத்திர சாரத்தை பெறுகிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது வேலை ஸ்திரமாகும். யாருக்கெல்லாம் ஸ்திரமற்ற தன்மை உத்தியோகத்தில் இருக்கிறதோ வேலை ஸ்திரமாகும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த வேலை அவ்வளோதான், நம்ம வெளியூரில் வெளிநாட்டில் வேறு வேலை தேடலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட முடியும். அந்த தெரியாத ஒரு நிலை இன்றைக்கு முடிவுக்கு வந்துடும். குழப்பம் இருக்காது. உத்தியோகத்தில் ஸ்திரத்தன்மை ஏற்படக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட காரியங்களை தொடங்கலாம். குழப்பமான விஷயங்களுக்கு ஒரு முடிவை கண்டுபிடிக்கலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றலில் சிறந்து விளங்கலாம். குடும்ப நபர்கள் அனைவரும் சேர்ந்து பேசி முழு மனதாக ஒரு முடிவை எடுப்பதற்கு, சுபகாரியங்கள் தொடங்கிறது, வீட்டில் கல்யாணம் ஆரம்பிக்கிறது, வீடு கட்டுறது, வசிப்பிடத்தை மாற்றுவது, இப்படிப்பட்ட விஷயங்களை பற்றி பேசி முடிவெடுக்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெற முடியும். விவேகத்தை கடைபிடிக்கணும். வேகத்தையோ அல்லது அவசரத்தையோ இன்றைய நாளை தவிர்க்கிறது நல்லது.
மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு முற்பகல் 11:15 மணி அளவில் சந்திராஷ்டமம் பூர்த்தி அடைகிறது. அதன் பிறகு சந்திரன் 9ஆம் இடத்திற்கு வந்து குரு பார்வையை பெறுகிறார். ராசியில் குரு சஞ்சரிக்கின்றார். சந்திரன் தனஸ்தானத்திற்கு அதிபதி, அவர் 8ல் இருக்கார் காலையில். அப்போ பணத்தட்டுப்பாடு, பணமுடை, பணம் சம்பந்தமாக கொடுக்கல் வாங்கல் ஏதாவது பிரச்சனை அதெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா போகிறோம், எல்லாம் தானாகவே சரியாயிடும். அதே போல் அதிகம் சம்பாதிக்கிறதுக்கு வழி என்ன என்பதை இன்றைய நாளில் சிந்திக்கலாம். ஏன்னா 9ஆம் இடம்னு சொல்லக்கூடியது குருஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ ஒரு குரு உங்களுக்கு வழிகாட்ட போகிறார் அப்படின்றது அர்த்தம். எதற்காக வழிகாட்டுவார்? உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய கல்வியையும் அனுபவத்தையும் பயன்படுத்தி கொண்டு இன்னமும் அதிகமாக சம்பாதிக்கணும். அதிகமாக சம்பாரித்து ஒரு கட்டத்தில் ஓரளவுக்கு இது நமக்கு போதுமானது அப்படின்னு நம்ம முடிவுக்கு வரும்போது அதன் பிறகு தர்ம காரியங்களை அதிகமாக செய்யணும்னு சொல்கிறதுக்கு இந்த குருவுடைய வழிகாட்டுதல் துணையாக இருக்க போகிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெற முடியும். ஆனால் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். வேகம் இருக்கக்கூடாது. அதே போல் சட்டென்று ஒரு விஷயத்தை முடிவெடுக்கக்கூடாது. நல்ல டைம் எடுத்துட்டு 1000 முறை கூட சிந்திக்கலாம். எண்ணி துணிக கருமம்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறார். அப்படியாக ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறீங்கன்னு சொன்னால் நிதானமாக முடிவு பண்ணுறது இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு திருப்தியாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இன்றைக்கு நல்ல செயலை செய்தோம், நல்ல செலவு செய்தோம், நல்லா பேசணும், நல்லா வேலை பார்த்தோம் அப்படின்ற திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான பலனை பெற முடியும். தங்கம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் தாராளமாக வாங்குங்க. விலை அதிகமாக இருக்குது, குறையட்டும் அப்புறம் வாங்கலாம் அப்படின்ட்டுலாம் யோசிக்க வேண்டாம். ஏன்னா குரு ராசியில் சஞ்சரிக்கிறார். அவரை பொன்னவன்னு சொல்லுவோம். குருவுடைய அம்சம்தான் தங்கமாக இருக்கிறது. அப்போ குரு அடுத்து பயிற்சி ஆகும்போது உச்ச வீட்டிற்கு போக போகிறார். அப்போது இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய தங்கம் சுபகாரியங்களுக்காக பயன்படும். கடகராசி அன்பர்கள், 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் இன்று முற்பகல் 11:15 மணி அளவில் 8ஆம் இடத்திற்கு வரார். சந்திராஷ்டமம் தொடங்குகின்றது. எப்போ சந்திராஷ்டமம் வருகிறதோ 12 ராசியில் எந்த ராசியாக இருந்தாலும் அப்படி வரக்கூடிய நாள் ஒரு விரத நாள், ஒரு பண்டிகை நாள் அப்படின்னு சொன்னால் அதை அனுஷ்டிச்சா போதுமானது. அதுதான் அந்த சந்திராஷ்டமத்தில் இருந்து நமக்கு விமோசனம் அளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அந்த சந்திராஷ்டம தினத்திலையும் நமக்கு விசேஷமான பலனை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். அப்போ இன்றைய நாள் 2 விசேஷம் இருக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். ஏதாவது ஒன்றை கடைபிடித்தாலும் கூட போதுமானது. சந்திராஷ்டமம் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உழைப்பை நம்பும்போது கட்டாயமாக பலன் கிடைக்க பெறுவீர்கள். பண விஷயத்தில் கவனமாக இருங்க. அதிக செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். சந்திரன் 8ல் இருக்கும்போது சனியுடைய வீட்டில் இருக்கார், ராகுவோடு போய் சேருகின்றார்.
செவ்வாயுடைய சாரத்தை பெறுகின்றார். அதனால் தேக ஆரோக்கியம்தான் முக்கியம். நம்ம வாழ்நாள் முழுக்க நம்மோடு இருக்க போகிறது நாம் மட்டும்தான். இந்த உடல் தான். உடலை வைத்து தான் நம்முடைய அனைத்துமே தீர்மானிக்கப்படுகிறது. அதனால் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோசித்தமாக செயல்படணும். அப்படி செயல்பட முடியலன்னு சொன்னால் முக்கிய விஷயங்களை ஒத்தி வைக்கணும். நாளைய நாளில் நம்ம அதை பார்த்துக்கலாம், சந்திராஷ்டமம் முடிந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி, அல்லது யாராவது பெரியவர்கள் நல்ல ஆலோசனைகள் சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். சிம்மராசி அன்பர்களே, அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையவிருக்கிறது. 8ஆம் இடத்துல சனியும் ராசியில் கேதுவும் இருக்கக்கூடிய சமயத்தில் அவ்வப்போது உங்களுக்கு ஒன்று உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படலாம். சின்ன சின்னதாக ஏதாவது உடல் உபாதையே வந்திருக்கலாம். அல்லது மன ரீதியாக அவ்வப்போது உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறைஞ்சிடலாம். தன்னம்பிக்கையை நீங்கள் இழக்க நேரிடலாம். ஆனால் இந்த நாள் அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி நீங்கள் நல்லா பிரிஸ்காக நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய அம்சத்தை ஏற்படுத்த போகிறது. எதனாலன்னு பார்க்கும்போது சந்திரன் அவர் தான் மனோகாரகன்னு சொல்லுவோம், தேக காரகனும் கூட அவர் தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சந்திரன் 6, 7ஆம் இடங்களில் சஞ்சரிக்கிறார். அதனால் நல்லது. செவ்வாயுடைய சாரத்தை பெறுகிறார், அதனால் நல்லது. 7ஆம் இடத்துல வரும்போது குரு பார்வையை பெற்று ராசியை பார்க்கிறார். 6ஆம் இடத்துல இருக்கும்போது சுக்கிரன் பார்வையை பெறுகிறார். அதனால் இன்றைய நாள் உற்சாகமான நாள். இன்றைய நாள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நல்ல விஷயங்களெல்லாம் தாராளமாக நீங்கள் செய்யலாம். யாராவது உங்ககிட்ட ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய தீர்வு மிக சரியானதாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்தால் கூட என்ன வேண்டிக்கணுன்றது கூட உங்களுக்கு மிக சரியாக தெரியும். மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெற அறிவாற்றலை பயன்படுத்தணும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படணும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொருட்களை வாங்கலாம். உங்களுடைய வீட்டு உபயோகப் பொருள் வாங்கிறது, வாகனம் சம்பந்தமாக அதை புதுப்பிக்கிறது, வீட்டை அழகுபடுத்துறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவதற்கு நிதானமாக இருக்கணும். கோபதாபங்களை விட்டொழிக்கிறது ரொம்ப நல்லது. அல்லது விட முடியாதுன்னு சொன்னால் நான் கோபமாக இருக்கும்போது பேச மாட்டேன், கோபமாக இருக்கும்போது தனியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய குடும்பங்களில் பெரியவங்க ஏதாவது இது போல் வாக்குவாதங்கள் வரும்போது, கோபம் வரும்போது டக்குன்னு அந்த இடத்துல இருந்து இன்னொரு ரூமுக்கு போயிடுவாங்க, அல்லது வீட்டிலேருந்து வெளில போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வருவாங்க. ஏன்னா அந்த கோபத்தை தனித்து கொள்வதற்காக. கோபத்தோடையே இருந்து தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தால் பிரச்சனை அதிகமாகும்னு சொல்லி. அப்படியாக இன்றைய நாளில் கோபத்தை குறைப்பது, தவிர்ப்பது நல்லது. கன்னிராசி அன்பர்களே, இது உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக அமையப் போகின்றது. லாபாதிபதி சந்திரன் பூர்வ புண்ணியத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்வையை பெறுகிறார். அதே போல் அந்த லாபாதிபதி சந்திரன் 11:15 மணிக்கு பிறகு முற்பகல் நேரத்தில் 6ஆம் இடத்திற்கு வந்து குரு பார்வையை பெறப்போகிறார். அப்போ லாபாதிபதிக்கு சுக்கிரன் பார்வை, குருவுடைய பார்வைன்னு சொல்லக்கூடிய சுபர்களுடைய பார்வை கிடைக்கிறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு லாபம் வரும், நல்ல வழியில் வரும். நமக்கு லாபம் வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய வேலை கிடைக்குது, பெரிய கம்பெனியில் பெரிய கல்லூரியில் படிக்கிறதுக்கு இடம் கிடைக்குது, பிஸ்னஸில் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொன்னாலும் அதில் நம்முடைய திறமைக்காக, உழைப்பிற்காக, நம்முடைய அறிவாற்றலுக்காக கிடைச்சதுன்னு சொன்னால் நம்ம வந்து முழுமையான சந்தோஷத்தை அடைவோம். யாரோ ஒருத்தர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணார், வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக கிடைச்சதுன்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த விஷயம் சந்தோஷம் கொடுத்தாலும் கூட நம்மால் அது கிடைக்கலன்ற ஒரு சதவீதமாவது என்ன இருக்குல்ல. இன்றைக்கி அப்படி இல்லாமல் உங்கள் மூலமாகவே உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். இந்த நாளில் பெரியவர்களை வந்து பாராட்டும்படியாக நீங்கள் நடந்து கொள்வீர்கள். அதற்கு காரணம் எதுவாக இருக்குன்னா உங்களுடைய அர்ப்பணிப்பு, தியாக உணர்வு, அது உங்களுக்கு பலனை தரும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெற முடியும். இந்த நாளில் ஆசைப்பட்ட விஷயங்களை அடையிறதுக்கு வழி தெரியும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான நல்ல பலனை பெற முடியும். ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு தீர்மானம் தேவை. முதல்ல வந்து தயார்படுத்திக்கணும் உங்களை. திடீர்னு போய் ஏதாவது ஒன்றை செய்யறதுக்கு பதிலாக சரியாக பிளான் பண்ணி அதில் பிறகு செய்கிறீங்கன்னு சொன்னால் நல்ல பலனை பெற முடியும். துளாராசி என்பர்களே, இது உங்களுக்கு வந்து அனுகூலமான நாளாக இருக்கிறது. நினைத்த விஷயங்களை செய்து முடிக்க முடியும். இன்றைய நாள் வந்து வைராக்கியம் வந்து சாதாரணமாகவே உங்களுக்கு இருக்கும். துளாராசியில் பிறந்தவங்களுக்கே கொஞ்சம் வந்து வைராக்கியம் இருக்கும், மனோதிடம் இருக்கும், மன உறுதி இருக்கும், தைரியம் இருக்கும். தைரியம்னா என்னென்னா, நம்மால் இதை படிக்க முடியும், இந்த வேலையை மிகச் சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் இருக்கும். ஒருத்தர்கிட்ட போய் சண்டை போடக்கூடிய தைரியன்றது வேறு. அப்படியாக இன்றைய நாள் வந்து உங்களுடைய திறமையும் வைராக்கியமும் பன்மடங்கு அதிகமாயிருந்து உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை செய்யணும்னு சொன்னால் அது வந்து இன்றைய நாளில் சிந்தித்து முடிவெடுக்க முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான நல்ல பலனை பெற முடியும். ஆனால் அதற்கு என்ன தேவைன்னு சொன்னால் பொறுமை தேவை. காத்து இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு அது உங்களுக்கு சாத்தியப்படணும், அப்போ வெற்றி கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை இன்றைய நாளில் பெற முடியும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தமாக போய் பயணப்பட்டுட்டு வர்றது, அங்கு சென்று இருந்து படிக்கிறது, வேலை பார்க்கறது, இது சம்பந்தமான விஷயங்களை இன்றைக்கு தீர்மானிக்கலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளின் பலனை சுலபமாக பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கும். மனநலமும் தேக ஆரோக்கியமும் உங்களுக்கு கை கொடுக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, சகோதரர்களிடையே இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். உடன் பணியாற்றக்கூடியவர்களோடு கருத்து வேற்றுமை இருக்கிறது, எல்லாம் சேர்ந்து கூடி அந்த கூட்டு முயற்சியை டீம் ஒர்க்கை செய்ய முடியலன்னு சொன்னால் அதெல்லாம் இப்போது சரியாக போகிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு எதிரிகளே யாரும் கிடையாது, எல்லாருமே நண்பர்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் ஏற்படும். பிறரை மன்னிக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்கு உண்டாகும். பிறரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மனோபாவம் உங்களுக்கு உண்டாகும். அதனால் வீட்லேயும் சந்தோஷம், எல்லாம் சுமூகமாக ஸ்மூத்தாக போகும். வேலை பார்க்குற இடத்துலையும் எல்லாம் உங்களுக்கு நல்லா போகும். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை பெற முடியும். இன்றைய நாளில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை செயல்படுத்த முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு திருமண விஷயங்கள் பற்றி பேசலாம், முடிவெடுக்கலாம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் கொடுக்கல் வாங்கல், பணம் சம்பந்தமானது, கடன் சம்பந்தமானது, இது சம்பந்தமாகலாம் இன்றைய நாளில் சிந்திக்க முடியும், செயல்பட முடியும். இதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதற்கான தீர்வை தெரிந்து கொள்ள முடியும். தனுராசி அன்பர்களே, ராசிக்கு குரு பார்வை கிடைத்து கொண்டிருக்கிறது. சந்திரனுக்கு இன்று முற்பகல் 11:15 மணிக்கு மேலே குரு பார்வை கிடைக்கின்றது. மேலும் சந்திரனுக்கு செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் நாள் முழுக்க கிடைக்கிறது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு தைரியமான நாள், உற்சாகமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு நீங்கள் சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இன்றைய நாளின் பணிகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இன்றைக்கு உங்களுடைய பேச்சு, செயல், உங்களுடைய வேலைகள் எல்லாம் பிறர் கற்றுக்கொள்ளும்படியாக அமையும். அந்த அளவிற்கு சிறப்பான பலனை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அனுகூலமான நல்ல பலனை பெற முடியும். அனுபவம் கை கொடுக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றம் காண போகிறீர்கள். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருடைய துணையை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கணும். பிறருக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கணும். மகர ராசி அன்பர்களே, ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. முற்பகல் 11:15 மணி அளவில் அது பூர்த்தி ஆகிடும். அதனால் காலையில் நாள் தொடங்கும் போது இறை வழிபாட்டோடு நாளை தொடங்கலாம். அல்லது உங்களுக்கு தியானம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னு சொன்னால் அதை காலையில் எந்திரிச்ச உடனே செய்யலாம். அல்லது நல்ல குளியல், பச்சை தண்ணியில் நல்லா நம்ம குளிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே அது நமக்கு நல்ல உற்சாகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போன்ற விஷயங்களை காலை நேரத்தில் செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த நாள் உற்சாகமாக இருக்கும். திருமண சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியங்கள் சம்பந்தமானது, உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தி கொள்வதற்காக முடிவெடுக்கிறது, இந்த காரியத்தெல்லாம் இன்றைய நாளில் உங்களால் செய்து பலனை பெற முடியும். உத்திராட நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறுவதற்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் திருப்திகரமான பலனை இன்றைய நாளில் அடைய முடியும். இன்றைய நாளில் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். இன்றைய செயல்கள் சுலபமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்க போகின்றது. அதனால் பெரியவர்களிடத்தில் ஆசை பெறணும், நிதானமாக இன்றைய நாளில் செயல்படணும்.
கும்பராசி அன்பர்களே, 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கின்ற சந்திரன் முற்பகல் 11:15 மணி அளவில் ராசிக்குள்ளே வரப்போகிறார். அப்படியே ராசிக்குள்ளே வரும்போது ராகுவோடு சேருவார், குரு பார்வை கிடைக்கும், செவ்வாய் சாரத்தில் இருப்பார். அதனால் ஒரு தைரியம் இருக்கும், ஒரு உற்சாகம் இருக்கும். 6ஆம் அதிபதி சந்திரனாக இருக்கார். அப்போ ராகுவோடு சேர்ந்திருக்கார், செவ்வாய் சாரம் கிடைக்குதுன்னு சொல்லும்போது பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனோநிலை இருக்கும் உங்களுக்கு. தேவையில்லாத பயமோ சஞ்சலமோ குழப்பமோ இருக்காது. ஏன்னா குரு அந்த சந்திரனையும் ராகுவையும் பார்த்து கொண்டு இருக்கார். அதனால் பிரச்சனை இருந்தால் கூட அது எப்படி சரி பண்ணுறது அப்படின்ட்டு தெரியும். ஒருவேளை குரு பார்க்கலன்னா சந்திரன் ராகுடைய சேர்க்கை, செவ்வாயுடைய சாரம்னு சொல்லும்போது வேகம், தைரியம், பலம், கோபம்லாம் இருக்கும். அதனால் பிரச்சனை கூட வரலாம். குரு பார்க்கறதுனால ஏற்கனவே வந்த பிரச்சனைக்கு கூட தீர்வு கிடைக்கும். கடன், உடல் உபாதை, பகை, வழக்கு இதிலிருந்தெல்லாம் மீண்டு வருவதற்கு வழி என்ன அப்படின்னு இன்றைய நாளில் சிந்திக்கலாம். சிந்தித்து தைரியமாக அந்த விஷயங்களை செயல்படுத்தி நல்ல பலனை நல்ல வழியில் அடையலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள், இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறதுனால கோயிலுக்கு போகும்போது உங்களுடைய பெயர் சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். பெரியவர்களிடத்தில் ஆசை பெறலாம். ஏதோ தர்ம காரியத்தை செய்யலாம். எல்லாமே செய்கிறது ரொம்ப விசேஷம். அல்லது எது முடியுதோ அது செய்யுங்க. இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதகமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். பயணங்கள் ஏதாவது திட்டமிட்டிருக்கீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் அந்த பயணம் சுமூகமாக இருக்கும். பயண நோக்கம் நிறைவேறும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொறுப்பை உணர்ந்து செயல்பட போகிறீர்கள். பக்குவமாக இருக்க போகிறீர்கள். பண வரவு கிடைக்கக்கூடிய அம்சமும் கூட இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். அப்புறம் விரயஸ்தானத்திற்கு வரார். லாபஸ்தானத்தில் இருக்கும்போது சுக்கிரன் பார்வை, விரயஸ்தானத்திற்கு வரும்போது குரு பார்வை. நல்லா சம்பாரித்து நிறைய செலவு பண்ணுறது. அந்த செலவு பிடிச்ச செலவு, நல்ல செலவாக இருக்கக்கூடியது. பிள்ளைகளுக்காக செலவு பண்ணுறது. இந்த விஷயம்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு பலனாக இருக்கிறது. இதற்காக நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கலாம். பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாக, திருமணம் சம்பந்தமாகலாம் நீங்கள் இன்றைய நாளில் செயல்படலாம். அதற்காக செலவு பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலாபலனை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது செலவு பண்ணாதான் பிறகு அது நமக்கு கிடைக்கும்னு சொன்னால் அந்த முயற்சியெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நற்பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். உங்களுடைய அனுபவம் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பிறருடைய துணையை கொண்டு காரியம் சாதிக்கக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதகமான நல்ல பலனை பெற முடியும். இன்றைக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதிலிருந்து எப்படி விடுபடுவது என்பதாக சிந்திக்கலாம். பெரியவர்களிடத்தில் ஆலோசனை கேட்கலாம். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு பௌர்ணமி. அந்த பௌர்ணமி சந்திர கிரகணம் நாளைக்கு இரவு நேரத்தில் ஏற்படுகிறது. அப்புறம் நாளைக்கு உமாமகேஸ்வர விரதம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.